உங்கள் தங்க நகையை விற்று உடனடி பணம் பெற Max Gold. Call 04445454545.
Chennai Silks Aha ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
PERIYAR MANIAMMAI Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.
Galatta சேனலில் ஒன்று பார்த்தோம்பா. இதுக்கு முன்னாடி இந்த வேலையை பார்த்தாங்க, கேவலமாக பார்க்குறது, எரிச்சிட்டு வந்து சாப்பிட்றான், ஒரு பாடி எரிச்சிட்டு வந்து அந்த காசில் தான் உட்காந்து சாப்பிட்றான், அந்த காசில் தான் பைக் எடுக்கிறான், அந்த காசில் தான் நகை வாங்குறான் அப்படின்னு பேசினவங்களாம் இப்போ பாராட்டுறாங்க. 4 வருஷமாக ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், இந்த வேலைன்னு தெரிஞ்சதால அவங்க வீட்டில் அந்த பொண்ணு மைண்டை மாற்றி பிரிச்சுட்டாங்க என்னையும் அந்த பொண்ணையும் அப்படின்னு சொன்னேன். அது அந்த போன பிறகு நம்மளுக்கு ஒரு வாழ்க்கை போன பிறகு அது போயிட்டு தான் நல்லதுன்னு நான் இப்போ நினைக்கிறேன். போன பிறகு எனக்கு அதை விட நான் எதிர்பார்க்காத ஒரு வாழ்க்கை எனக்கு வந்தது. ஒரு தீபாவளி, கிறிஸ்மஸ், பொங்கல், போலீஸ்கார லைஃப் எப்படியோ அதே மாதிரி தான் என் லைஃப். எதுக்குமே லீவ் தர மாட்டாங்க. எங்கள் ஆயா செத்துட்டாங்கன்ட்டு ஒரு வாட்டி லீவ் கேட்குறேன், அதுக்கும் தரல எனக்கு. அந்த மாரி வேலை இது. ஏன்னா சாவு எப்போ எந்த நேரத்தில் யார் உயிர் போகும்னு தெரியாது. கல்யாணத்துக்கு அப்புறமும் நான் பண்ணுவேண்ணா. இது வந்து எனக்கு தெய்வம், இந்த தொழில் தான் எனக்கு. நான் அங்கே போனாலுமே எனக்கு துணி எடுத்து கொடுக்குறது தான் இந்த இடம் தான், இந்த காசில் தான் நான் துணி எடுப்பேன். வந்தால் ஒரு ஸ்க்ரீனில் வந்துடணுன்ட்டு அந்த மாதிரி ஆசை எனக்கு. நடிப்பு மேலே, அந்த மாதிரி சினிமா மேலே அந்த மாதிரி ஆசை. ஸ்க்ரீனில் நம்ம வரணும், நம்ம வீட்டில் வரவங்க பார்க்கணும், எங்கள் அம்மா பார்க்கணும். எவ்வளோ சான்ஸு நம்ம என்னென்னமோ பண்ணுறோம், ஆனால் நம்மளுக்கு எதுவும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்றப்போ ரொம்ப வருத்தமாக இருக்கும். அதான் நான் எனக்கு எப்படின்னா நடிக்கிறதுல நான் எதனா ஒரு சான்ஸ் கிடைச்சதுன்னா நான் புடிச்சின்னு வந்துடுவேன். எங்கள் அம்மா கஷ்டப்படுறாங்க, சுகர் வந்து உக்காந்துக்கிறாங்க வீட்டில். என் தம்பி நான் தான் பார்த்துக்கணும். எங்கள் அப்பா இறந்து 15 வருஷம் ஆயிடுச்சு. நான் இவ்வளோ பாடியும் எரிச்சு நம்ம கஷ்டத்துலேயே பிறந்துட்டோம், பிச்சைக்காரனாக பிறந்துட்டோம். பிச்சைக்காரனாக இறந்தா அது நம்ம தப்பு தான். நம்ம பிறக்கிறது எப்படியோ அது நம்ம தலை விதி பிறந்துட்டோம். இப்படியே கூட நான் இறந்துட்டேன்னா என்னை இதேமாரி ஒரு இடத்துல பொச்சிருவாங்க. பொச்சிட்டு என் சமாதி கட்ட கூட எங்கள் அம்மா துட்டு இல்லாத போயிடுவாங்க. பேர் தீபக். ஏற்கனவே பண்ணினீங்களே நீங்கள் தான் லாஸ்ட் டைம் வந்து பண்ணீங்க.
ஆ. ஆ. அது கலாட்டால பண்ணது.
ஆமாண்ணா.
எப்படி இருந்துச்சு அதோட தாக்கங்கள் வெளியே?
அதுக்கப்புறம் வந்து நல்லா பேர், எங்கே போனாலுமே பேர் நல்லா ஒரு நீ இப்போ அந்த சேனலில் ஒன்று பார்த்தம்பா, இந்த சேனலில் ஒன்று பார்த்தம்பா, கலாட்டா சேனலில் ஒன்று பார்த்தம்பா அப்படின்ட்டு எல்லாருமே கையெல்லாம் கொடுத்தாங்க, பாராட்டினாங்க, நல்லா பேசிக்கிறப்பா. அப்புறம் சாவுலேயே வரவங்களாம் என் கூட ஃபோட்டோலாம் எடுத்தாங்க. நிறைய பேர் பெயிண்ட் அடிக்கிறவன் இப்போ நான் ஒரு படத்துக்கு போனால் அங்கே பார்த்துட்டு நல்ல ஒரு மரியாதை, நீ வரப்போலாம் நீ காசே கொடுக்காத பார்த்துட்டு போப்பா, நீ எப்பப்போலாம் வரையும் நல்ல ஒரு மரியாதை. வீட்டில் வந்து அம்மாவை நல்லா போய் பாராட்டினாங்க, நல்லா வளர்த்து வச்சுக்கிற உன் பையனை. அந்த சேனலால் எனக்கு வந்து நான் எப்படின்ட்டு என் கேரக்டரு, நான் செய்கிற வேலை எல்லாமே வந்து வெளியே தெரிய வந்தது. நான் ஒரு ஆள்னு காட்டுச்சு அந்த சேனல்.
இதுக்கு முன்னாடி பார்த்த பார்வைக்கும் இந்த இன்டர்வியூக்கு அடுத்து பார்த்த பார்வைக்கும் வித்தியாசங்கள் நிறைய இருக்குது.
ரொம்ப நான் அதனால தான் நான் தெரிஞ்சேன் இந்த உலகத்துல எல்லாம் எனக்கு தெரிஞ்சு சுற்றிக்கிறவங்க, என்னை சுற்றிக்கிறவங்க, தூரமாக வரவங்க எல்லாருக்கும் நான் தெரிஞ்சிட்டேன் அந்த ஒரு சேனலால்.
இதுக்கு முன்னாடி கொஞ்சம் இளக்காரமாகவும் கொஞ்சம் கேவலமாகவும் பார்த்துருந்தாதான் சொல்லியிருந்தீங்க அந்த இன்டர்வியூவில்.
ஆமாம், இதுக்கு முன்னாடி இந்த வேலையை பார்த்தாங்க, கேவலமாக பார்க்குறது, எரிச்சிட்டு வந்து சாப்பிட்றான், ஒரு பாடி எரிச்சிட்டு வந்து அந்த காசில் தான் உக்காந்து சாப்பிட்றான், அந்த காசில் தான் பைக் எடுக்கிறான், அந்த காசில் தான் நகை வாங்குறான் அப்படின்னு பேசினவங்களாம் இப்போ பாராட்டுறாங்க. செய்கிற தொழில் நல்ல தொழில், நீ இந்த வேலை செய்கிறேன்னு எனக்கு இப்போ தான் தெரியுது. எவன் ஒன்றும் தெரியாதவங்களாம் சொல்கிறான், ரோட்டில் போகிறவங்களாம் கை பிடிச்சி குலுக்குறான், கட்டி பிடிக்கிறான், நிறைய நந்திச்சா. அதுக்கப்புறம்
எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. என்ன இழிவா பார்த்தவங்க மத்தியில ஒரு ஹீரோவா தெரியிறோம் அப்படிங்கிறப்ப
அதுதான் சொல்ல முடியாது. அது எவ்வளோ காசு கொடுத்தாலும் கிடைக்காது. அது நம்மளுக்கு வந்து இதெல்லாம் சான்ஸு எப்பயோ ஒரு வாட்டி இறைவனால் கொடுக்குறது. எவ்வளோ பேர் இருக்கிறாங்க இந்த வேலை பார்க்குறாங்க, எனக்குன்ட்டு என்னை தேடி வந்து கரெக்டாக நான் தான் இது பண்ணி முடிக்கணுன்ட்டு இருந்தது வந்து ஆண்டவனோட இதுதான். அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
அதுல ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிற அந்த நிறைய பேர் பேசும் பொருளானது வந்து இந்த காதல், லவ் பண்ண அந்த பொண்ணு என்னை விட்டு போயிடுச்சு அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி போனப்ப கமெண்ட்ஸ்லாம் நிறைய பார்த்தோம்.
அதுன்னு அதிலே நான் பண்ண அந்த சொன்ன வீடியோலேயே நான் தான் சொல்லியிருப்பேன், 4 வருஷமாக ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், இந்த வேலைன்னு தெரிஞ்சதால அவங்க வீட்டில் அந்த பொண்ணு மைண்டை மாற்றி பிரிச்சுட்டாங்க இன்னும் அந்த பொண்ணையும் அப்படின்னு சொன்னேன்.
எப்படி இருக்கு அது?
அதில் வந்து நான் சொல்லியிருப்பேன், நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து கெலாட்டால ஏற்றதில் வந்து அந்த வீடியோவில் நான் ஒரு பதிவிட்டிருப்பேன். என்னன்னா என்னை விட்டு போயிடுச்சு, நான் வந்து நெருப்பில் போய் ஊந்திடலாமான்னு தோணுச்சு எனக்கு. அந்த நேரத்தில் வந்து நான் எங்கள் அம்மாவை யோசித்தேன் ஒரு நிமிஷம் அப்படின்னு நான் சொன்னேன். அந்த வீடியோ போனதால் நல்லா viral ஆனதால் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிடுறாங்க அந்த வீடியோ கீழே, இந்தமாரி வந்து நான் சாவலான்னு இருந்தேன் ப்ரோ, எனக்கும் இதே நிலமை தான், 9 வருஷம் நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், என்னை விட்டு வேற ஒரு பையன் கூட போயிடுச்சு, இப்படிலாம் நான் இங்கே இருந்துட்டோம், புருஷன் முண்டாட்டியாக வாழ்ந்தோம், ஆனால் போயிடுச்சு, உண்மையாக லவ் பண்ணேன், என்கிட்ட இருக்கிற காசு எல்லாத்தையும் அந்த பொண்ணு நான் செலவு பண்ணேன் அப்படி இப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் சொன்னதால் நீங்கள் அம்மாவை யோசிச்சு பாருன்னு அதில் சொல்லியிருந்தீங்க. அதனால நானும் எங்கள் அம்மா ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தேன். யோசிச்சு பார்த்துட்டு நான் அந்த முடிவு எடுக்கலை, தப்பான முடிவுக்கு நான் போகல, அது உங்களுக்கு தான் நன்றி சொல்லணுன்ட்டு நிறைய பேர் கமெண்ட்லாம் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் உங்கள் பொண்ணை தரேன், என் பொண்ணை தரேன்பா, கல்யாணம் பண்ணிக்கப்பா, நீ நல்ல பையனாகிற, எந்த பழக்கமும் இல்லை, நல்லா சம்பாதிக்கிற, நல்லா வேலை பார்க்குற, என் பொண்ணை தரம்பா, வாப்பா கல்யாணம் பண்ணிப்பா. நிறைய பொண்ணுங்க நம்பர்லாம் அனுப்பிச்சுதுங்க அந்த கமெண்ட்லேயே. நிறைய பேர் வாழ்த்து தெரிவித்தாங்க, ஆர்ட் அனுப்பிச்சாங்க, நல்ல வளர்ப்பு அப்படின்னு நிறைய பேர் ரொம்ப ஒரு மாதிரி பேசியிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ மனசாடி உருகுற மாதிரி ஆயிடுச்சு.
இப்போ எப்படி அதுக்கு அடுத்து இப்போ திரும்ப கல்யாணம், லவ் அப்படிங்கிறது ஏதாவது இருக்கா?
அதுக்கப்புறம் அந்த இன்டர்வியூக்கு அப்புறம் என் வாழ்க்கையே மாறிடுச்சுண்ணா. எப்படின்னா இப்போ வந்து அது அந்த போன பிறகு நம்மளுக்கு ஒரு வாழ்க்கை போன பிறகு அது போயிட்டு தான் நல்லதுன்னு நான் இப்போ நினைக்கிறேன். போன பிறகு எனக்கு அதை விட நான் எதிர்பார்க்காத ஒரு வாழ்க்கை எனக்கு வந்தது. அந்த இன்டர்வியூ சேனல் கொடுத்ததுக்கப்புறம் அந்த வாழ்க்கை போயிடுச்சு, ஒரு வாழ்க்கை போயிடுச்சு. போனதுக்கப்புறம் எனக்கு புதுசாக ஒரு பொண்ணு வந்தது. என்ன லவ் பண்ணுச்சு உரி உரி. நான் எப்படி அந்த பொண்ணை லவ் பண்ணனோ அதேமாரி வந்து என்ன லவ் பண்ணுறேன்ச்சு, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிச்சு. நான் என்ன சொன்னேன், உங்கள் வீட்டில் போயிட்டு பேசு, ஓகேனா ஓகே அப்படின்னு வந்து ஓகே ஆயிடுச்சு. இப்போ அவ்வளோதான், 3ஆம் மாதம் கல்யாணம், நிச்சயதார்த்தம் எல்லாமே முடிஞ்சிச்சு. இப்போ ஸ்ட்ரைட்டாக கல்யாணம்.
அவங்க விருப்பமே இதுல நீ வேலை பார்க்கறது எனக்கு கௌரவமா இருக்குன்னு
அவங்க சொன்ன வார்த்தை என்னன்னா, இந்த வேலை நீ பார்க்குறது நான் சந்தோஷப்படுறேன், ஏன்னா இதில் காசு பணம் இல்லைனாலுமே இதில் ஒரு நிம்மதி இருக்கும், மன நிம்மதி இருக்கும். ஒரு கடவுளை இது பண்ணுறாரு, படைக்கிறாரு, அதை நீங்கள் தான் இது பண்ணுறீங்க, நீங்கள் விட்டா யாருமே அந்த தொழில் பண்ண மாட்டாங்க, நீங்கள் பண்ணுறது பெரிய வேலை, எங்கள் வீட்லேயும் அந்த மாதிரி தான் சொன்னாங்க, இந்த வேலைலாம் யாரும் செய்ய மாட்டாங்கன்னு சொன்னாங்க, உங்ககிட்ட எனக்கு பிடிச்சதே இந்த வேலை தான் அப்படின்லாம் சொல்லிச்சு அந்த பொண்ணு. ரொம்ப நல்ல பொண்ணு, நல்லா பார்த்துக்குது என்ன இப்போது.
இந்த மாற்றத்தை தான் எதிர்பார்த்துருந்தீங்களா? ஏன்னா இது நிறைய பேருக்கு கிடைக்காது. நிறைய பேர் இன்னுமே இந்த மாதிரி பிணம் எரிக்கிறவர்களையோ பிணம் புதைக்கிறவங்களையோ இழிவாக தான் பார்த்துட்டு இருக்கிற மத்தியில் நம்ம ஒரு ஹீரோவாக உயர்ந்தது எவ்வளோ பெருமையாக இருக்குது.
ரொம்ப பெருமையாக போகிற இடத்துலாம் ஒரு மாதிரி பார்க்குறாங்க. திடீர்னு போகிறேன், ட்ரெயின் ஏற போகிறேன், அங்கே ஒரு கூட்டம் பார்க்குது, இவனை எங்கேயோ பார்த்த மாரி இருக்குதே அப்படின்ட்டு. நம்ம அந்த மாதிரி வேற ஒருத்தவங்களை பார்த்துருப்போம், அந்த மாதிரி இப்போ நம்மளை பார்க்குறான்றப்போ நம்மளுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
இதுலேருந்து என்ன சொல்ல விரும்புகிறீங்க மக்கள்கிட்ட? நாங்கள் எப்போவுமே இப்படி கிடையாது, எங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, அந்த மாதிரி என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அதாண்ணா நாங்கள் எப்பயுமே இப்படி இல்லை, அதான் நீங்கள் சொல்கிற போல் ஒரு இதுவான புண்ணியமான வேலை பார்க்குறோம், எங்களை வந்து மதிங்க அப்படின்ட்டு நாங்கள் சொல்லாதையே அந்த மதிப்பு எங்களுக்கு தேடி வருது. இப்போ 4 பேர் சாவுக்கு வந்தால் கூட, ஒரு 10 பேர் வந்தால் கூட நான் அதில் சொல்லியிருப்பேன், குச்சிட்டு அமூலம் பண்ணுவாங்க அப்படி இப்படின்னு நின்றுருப்பேன். இப்போ வராங்க, இதுவாக பார்த்துட்டு போகிறாங்க எங்களை, நாங்கள் படுற கஷ்டம் அவங்களுக்கு தெரியுது எல்லாமே. நான் அந்த வீடியோவில் சொல்லி இப்போ நான் என்ன கஷ்டப்படுறேன் எல்லாத்தையும் சொன்னதால் அவங்களே இப்போ கோஆப்ரேட் பண்ணுறாங்க, வராங்க, அமைதியாக பண்ணிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி புரிஞ்சுக்கிறவங்களாம் இருக்கிறாங்க.
இப்போ இதுக்கு முன்னாடி இந்த லவ் காதல் எல்லாமே விட்டு போச்சு, மின் தயானத்தில் அந்த இதில் புதைச்சது எரிச்சது அப்படிங்கிறப்ப, இப்போ ஆஃப்டர் லவ் இதெல்லாம் தொடர்ந்து பண்ணணும் அப்படிங்கிறீங்களா கல்யாணத்துக்கு அப்புறமும்?
கல்யாணத்துக்கு அப்புறமும் நான் பண்ணுவேண்ணா. இது வந்து எனக்கு தெய்வம், இந்த தொழில் தான் எனக்கு. நான் அங்கே போனாலுமே எனக்கு துணி எடுத்து கொடுக்குறது தான் இந்த இடம் தான், இந்த காசில் தான் நான் துணி எடுப்பேன், சாப்பாடு சாப்பிடுவேன், நல்லா சாப்பாடு சாப்பிடுவேன். ஒரு நல்ல இடத்துக்கு போனேன்னா, ஒரு ஷூ போனேன்னா இதுதான் எனக்கு இந்த இடம் தான், இந்த இடத்துல தான் எனக்கு துட்டு வருது, இதுதான் என்னை பார்த்துக்குது. அடுத்த அம்மாவாக இந்த தொழில் தான் எனக்கு இருக்குது. அதனால நான் யார் வந்தாலுமே இதை விட்டு போக மாட்டேன். நான் ஒரு நல்ல இடத்துக்கு போனாலுமே இந்த இதை நான் பண்ணினே தான் இருப்பேன்.
இதுக்கப்புறம் வேற ஏதாவது ஆசைகள் இருக்கா? என்னென்ன திறமைகள்லாம் இருக்கு உங்ககிட்ட?
நான் நல்லா பாடுவேன், ஆடிஷன்லாம் போய்க்கிறேன், சூப்பர் சிங்கர்லாம் போயிட்டு அங்கே நிற்க ரொம்ப நேரம் நிற்க வச்சு என்னை பாடாமையெல்லாம் ஆக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நடிப்பேன் நல்லா, ஒரு 200 வீடியோ கிட்டே பண்ணியிருக்கிறேன், ரீக்ரியேஷன் மாதிரி யூடியூப்பில் போட்டுருக்கிறேன். நல்லா இப்போ என்ன படம் வருதோ அதில் வில்லன் ரோல் எடுத்துருவேன். எடுத்துகிட்டு அந்த ரோலில் என்னென்ன யூஸ் பண்ணாங்க, யார் அந்த காஸ்டியூமு, அந்த மேக்கப்பு, அந்த லென்ஸு, அந்த மூஞ்சில் தேயில்னா இப்போ அன்பே சிவம் வீடியோ பண்ணேன், மூஞ்சில் தேயில், ரோலெக்ஸ்னால் அந்த கத்தி, பிளட்டு, அந்த சினிமாவில் என்னென்னலாம் யூஸ் பண்ணுறாங்க அது எல்லாமே வாங்குவேன். ஒரு ஒரு வீடியோக்குமே நல்லா ஆக்டிங் மேலே இன்ட்ரெஸ்ட் எனக்கு சின்ன வயசுலேருந்தே. என்னென்னா எனக்கு பெரிய ஒரு வில்லனாக வரணும் ஸ்க்ரீனில். இப்போ விஜய் சேதுபதி எப்படி விஜய் கூட அஜித் கூடலாம், விஜய் கூட ரஜினி கூடலாம் நடிச்சார் வில்லனா, அந்த மாதிரி ஒரு பெரிய வில்லனா. ஏன்னா நம்ம மூஞ்சிக்கு வந்து வில்லன் தான் கிடைக்கும், ஹீரோலாம் கிடைக்காது. நம்ம மூஞ்சே ஒரு மாதிரி ரக்கடாக இருக்கும். அதனால் வந்து நான் என்ன படம் வருதோ அதில் இருக்கிற மெயின் அந்த வில்லன் ரோலு, பெஸ்ட் ஆக்டிங்கு தூக்கிட்டு ஒரு ஒரு வீடியோ பண்ணுவேன். ஒரு ஒரு வீடியோக்குமே 3000 4000 ஆகும் பொருள் வாங்குறது, அந்த காஸ்டியூம் எடுத்து தைப்பேன், அதே காஸ்டியூமு அந்த 3000 4000 கூட எனக்கு இந்த வீடியோ தான் கொடுக்குது, இந்த இடம் தான் கொடுக்குது. அந்த 3000 4000 காசு கூட எனக்கு இந்த இடம் தான் கொடுக்குது. இந்த இடத்துல சம்பாரிச்சதை தான் நான் எடுத்துன்னு போய்ட்டு அதில் போடுறேன். அப்போ பொறுத்தவரையிலும் எனக்கு இந்த தொழில் தான் எனக்கு மெயின். ஆனால் எனக்கு ஆக்டிங் மேலே இன்ட்ரெஸ்ட்டு.
என்னென்ன மாதிரி படங்கள்லாம் பண்ணியிருக்கீங்க இது வரைக்கும் ரீக்ரியேட் பண்ணது?
நான் நிறைய பண்ணியிருந்தேன். ரோலெக்ஸு, கைதி, அப்புறம் நாயகன் கமல்ஹாசன் வந்து எல்லாத்தையும் பண்ணிடுவேன்.
ம்.
அவருக்கு ரொம்ப பிடிக்கும் எல்லாமே ஆக்டிங்கு. மொட்டை அடிக்கணும்னா மொட்டை அடிச்சிருவேன். அந்த ஒரு வீடியோ கோசம் படத்தில் கூட பண்ண மாட்டாங்க, அந்த மாரி நான் பண்ணிருவேன். மொட்டை அடி நான் அந்த மாரி ஒரு பைத்தியம் நடிப்பில். மொட்டை அடிக்கணும்னா மொட்டை அடிச்சிருவேன். சேவிங் பண்ணணுன்னா சேவிங் பண்ணிருவேன். வேறு எதனா பண்ணனாலும் பண்ணிருவேன். என்ன வேணா பண்ணுவேன். கீழே உய்வேன். திடீர்னு ஒரு 4 பேர் வந்து அடிப்பாங்க. அடிக்கிற மாரி சீன் இருந்ததுன்னா உய்வேன், கீழே உய்வேன் டமால்னு. நிறைய ஆகிக்குது. அந்த மாரி நிறைய வீடியோ பண்ணிக்கிறேன். Kaithi, Kamal video, Rajini video, Ajith video நிறைய பண்ணியிருக்கிறேன். ஃபைட் சீன் நிறைய பண்ணியிருக்கிறேன். பசங்களெல்லாம் செட் பண்ணுவேன். ஒரு 10 பேர் 20 பேர் நம்ம வீட்டாண்டே இருக்கிற பசங்களை வச்சு நைட்டு 2 மணிக்கு ஆரம்பித்து வீடியோ காத்தால 5 மணி வரலாம் எடுப்பேன். எடுத்து பசங்கள்லாம் எல்லாம் பார்த்து கூட இருக்கிற பசங்கள்லாம் வளர்த்து விடணுன்ட்டு ரொம்ப ஆசை. ஆனால் அதுக்கேற்ற சான்ஸ் எதுவுமே கிடைக்கல. அப்படியே தான் சுற்றி நிற்கிறேன், வீடியோ பண்ணி அப்படியே தான் இருக்கிறேன். அது மேற்படி போக முடியல.
சான்ஸ் கேட்டு ட்ரை பண்ணியிருக்கீங்களா? என்ன சொல்கிறாங்க அங்கே?
சான்ஸ் கேட்டு ட்ரை பண்ணேன். ட்ரை பண்ணது என்ன பண்ணாங்க, இந்த என் ஃபோட்டோலாம் ப்ரொஃபைலாக காமிச்சேன். ஒரு 100 ப்ரொஃபைல் கூட வச்சுக்கிறேன், கெட்டப் மாற்றி போட்டுடலாம். அதெல்லாம் திரும்ப காமிக்கிறப்போ இட்டுன்னு போயிட்டு விட்டாங்க ஒரு இடத்துல. விட்டா அந்த இடத்துல 150 பேர் இருக்கிறாங்க. என்ன மாரி 150 பேர் இருக்கிற இடத்துல வந்து ஒரு சான்ஸுமே கிடச்சிது. ஒரு சீனு க்ரௌடு மாரி அந்த இடத்துல போனால் ஒரு 3 நாள் கிட்டே ஷூட்டிங் நடந்தது. ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் சொல்லி கூட்டின்னு போனாங்க. 1000 ரூபாய் சொல்லி கூட்டின்னு போயிட்டு 3 நாள் கூலியுமே எனக்கு தரல, இப்போ வரலும் தரல. அந்த அதான் வேலைக்கு வந்திருந்தா எனக்கு அதே 3000 ரூபாய் கிடச்சிருக்கும். அவங்க போயிட்டு இப்போ வரலாம் தரல. அதனால வந்து பாதிப்பாயிடுது, என் குடும்பம் பாதிப்பாயிடுது. இப்போ நான் அந்த மாரி போயிட்டு சும்மா நச்சின்ட்டு வரதுக்கு அந்த சான்ஸ் தான் எனக்கு கிடச்சிது. ஒரு 150 பேர் கூட நிற்கிற மாரி. அதுக்கான காசும் எனக்கு கூலியும் தரல. அதனால் வந்து மனம் ரொம்ப உடஞ்சி திரும்ப நான் இந்த வேலைக்கே வந்துட்டேன். அதுக்கப்புறம் எல்லாருக்கிட்டையும் கேட்டதுக்கப்புறம் திரும்ப திரும்ப நான் விடல. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் நடிக்கிறது, ஸ்க்ரீனில் வரணும் தான் என் ஆசையை. கேட்குறப்போ திரும்ப திரும்ப போகிறப்போ ஆடிஷன் போப்பான்னாங்க. நான் செய்கிற வேலையில் வந்து இந்த வேலையில் வந்து ஒரு தீபாவளி, கிறிஸ்மஸ்ஸு, பொங்கல், போலீஸ்கார லைஃப் எப்படியோ அதே மாதிரி தான் என் லைஃபு. எதுக்குமே லீவ் தர மாட்டாங்க. எங்கள் ஆயா செத்துட்டாங்கன்ட்டு ஒரு வாட்டி லீவ் கேட்குறேன், அதுக்கும் தரல எனக்கு. அந்தமாரி வேலை இது. ஏன்னா சாவு எப்போ உயும், எந்த நேரத்தில் யார் உயிர் போகும்னு தெரியாது. தூங்கினேங்கிறப்ப இறந்தவங்கிறாங்க, சாப்பிட்றப்ப இறந்தவங்கிறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய வீடியோவில். அதனால் வந்து எப்போ சாவுன்னு தெரியாது. எனக்கு இதுக்கே லீவ் தர மாட்டாங்க. ஒரு ஃபெஸ்டிவலு, ஒரு வீட்டில் அம்மா அப்பா யாருக்குன்னா எதனா ஒன்று ஆயிடுச்சுன்னா, எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனா தரமாட்டாங்க. அந்த மாதிரி நேரத்தில் வந்து எனக்கு ஆடிஷன் போகிறேன், லீவு கேட்டால் என்னை வேலையை விட்டு நிறுத்திடுவாங்க. அதனால் வந்து என்னால் அது கூட போய் ட்ரை பண்ண முடியல. ஆனால் திறமை இருக்குது, நல்லா பண்ணுவேன், நல்லா பாடுவேன். யாருன்னா ஒருத்தர் சான்ஸ் கொடுத்தா போயிடுவேன். அப்படியே அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை சொல்லி என்ன ஒரு இதுவாக இருந்தாலும் பண்ணிடுவேன். என்ன சீனாக இருந்தாலுமே அது என் உயிரே போகிறமே இருந்தால் கூட பரவாயில்ல, அந்தமாரி இதுவாக இருந்தாலும் வந்தால் ஒரு ஸ்க்ரீனில் வந்துடணுன்ட்டு அந்தமாரி ஆசை எனக்கு. நடிப்பு மேலே, அந்தமாரி சினிமா மேலே அந்தமாரி ஆசை. ஸ்க்ரீனில் நம்ம வரணும், நம்ம வீட்டில் வரவங்க பார்க்கணும், எங்கள் அம்மா பார்க்கணும், அவ்வளோ ஒரு ஆசை. அதுக்கு விட என்ன சந்தோஷம் இருக்குது எங்கள் அம்மாவுக்கு. எங்கள் அம்மா அதை பார்க்கணும், நான் வரதை பார்க்கணும், அதுதான் எங்கள் அம்மாவோட ஆசை.
பேச்சுலேயே நிறைய விஷயம் தெரியுது, அவ்வளோ வேதனையாக இருக்குது அப்படின்ட்டு. இன்னுமே இது நமக்கு நடக்க மாட்டேங்குன்னு ஒரு டைமில் அப்படியே இன்னும் அப்படி சோர்வடைஞ்சது உண்டா, என்னடா இது அப்படின்ட்டு?
நிறைய வாட்டி நான் அதான் இந்தமாரி சான்ஸே இல்லாதவங்க, நல்லா இல்லாதவங்களாம் ஹீரோவாக நடிக்கிறாங்க, நம்ம பார்க்குறோம்.
சினிமாவில் நிறைய பேர் நடிக்கிறாங்க, மூஞ்சே நல்லா இருக்காது. ஃபுல்லாக அவங்களாம் பணம் வச்சு பணம் இருக்குது, கோடி கணக்கில் இது பண்ணி தான் ஹீரோ ஆவாரான். நம்மளால அந்த மாரி முடியாது. நான் போய் கேட்டதுக்கு 4 லட்சம் 5 லட்சம் எடுத்துன்னு வா, உனக்கு கார்டு வாங்கி தரேன்றாங்க. 4 லட்சம் 5 லட்சம் தானே என் கல்யாணத்தை பண்ணுவேன், இல்லை என் குடும்பத்தை பார்ப்பேன், ஒரு 5 லட்சம் தானே நான் செட்டில் ஆகிடுவேன். அந்த மாரி லைஃப் நம்ம லைஃபு. நம்மக்கிட்ட 4 லட்சம் 5 லட்சம் கொடுத்தா தான் நீ நடிப்ப, ஸ்க்ரீனில் வருவேன்னு சொல்கிறாங்க. அவங்கக்கிட்ட நம்ம போயிட்டு என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரிலாம் சொல்கிறப்போ ரொம்ப வேதனையாகுது. என்னடா இது டேலண்ட் வச்சுன்னு நம்ம சுற்றுறோம், திறமை இவ்வளோ இருக்குது, நம்ம அதை வச்சுன்னு இது பண்ணுறோம். ஆனால் அவங்க யார் யாருக்கோ இது பண்ணுறாங்க, அந்த திறமையை பார்க்க மாட்றாங்க யாருமே. இப்போ வரலாம் சினிமானா காசு தான், உள்ளே போனோன்னா காசு தான். நானும் நிறைய டேரக்டருங்கிட்ட ஷூட்டிங்கில் ஸ்பாட்டில் எல்லாம் கேட்டுக்கிறேன், இந்த மாதிரி நான் நடிச்சுக்கிறேண்ணா, நான் பண்ணிக்கிறேண்ணா கேட்குறப்பெல்லாம் அவங்களாம் கூட என்ன சொல்லுவாங்கன்னா, பார்த்துட்டு சூப்பராக இருக்குதுப்பா, சூப்பராக பண்ணுற இந்த வயசில் அப்படின்ட்டு அவளை தட்டி கொடுத்துட்டு அவங்க போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்மளை எதுவுமே அந்த இதுவே இல்லை. அதுக்கப்புறம் நான் வேலையை பார்ப்பேன். அந்த மாதிரி இருக்கிறப்போ வந்து இங்கே பெணாத்துவேன் ரொம்ப. நான் வேலை செய்கிற இடத்துலேயே உக்காஞ்சி இது பண்ணுவேன். என்னடா இது நம்ம நிறைய இது வச்சுருக்கிறோம், நம்மளை கூட மாட்றாங்க எந்த இடத்துக்குமே. நான் எவ்வளோ பண்ணிட்டோம், வீடியோ பண்ணிட்டோம், எவ்வளோ சான்ஸு நம்ம என்னென்னமோ பண்ணுறோம், ஆனால் நம்மளுக்கு எதுவும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்றப்போ ரொம்ப வருத்தமாக இருக்கும்.
எந்த மாதிரி கேரக்டர் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்?
எந்த மாதிரினா அந்த வட சென்னை, கைதி அந்த மாதிரி இதுலலாம் ஒரு வில்லன் ரோலு, சின்ன ஒரு வில்லன் ரோலு, ஒரு அந்த இப்போ வில்லனுக்கு வந்து ஃப்ளாஷ்பேக்கில் காட்டுவாங்க சின்ன பையனா, அந்த மாதிரி ரோல்லாம் கொடுத்துருந்தா நல்லா பண்ணுவேன். என்ன ஒன்றா என்ன பண்ண சொன்னாலும் பண்ணிருவேன். அந்த மாதிரிலாம் நடிக்கணும்னு ஆசை ரொம்ப. இப்போ விஜய் சேதுபதினா அந்த விஜய் சேதுபதி சின்ன வயசில் எப்படி இருப்பாருன்னு ஒரு ஃப்ளாஷ்பேக் எடுத்தால் அதில் நான் வந்தால் நல்லா இருக்கும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அந்த மாதிரிலாம் நான் நிறைய ட்ரை பண்ணிக்கிறேன், ஆனால் எதுவும் எனக்கு கிடைக்கல இது வரலாம்.
இது போக நடிப்பு போக வேற என்ன இது தெரியும்?
நடிப்பு போக பாட்டு நல்லா பாடுவேன். இங்கேயே இப்போ பாடி நான் வந்து இந்த இடத்துல தான் பாட்டு பாடவே கற்றுக்கினேன். இந்த எரியிற இடத்துல, இந்த பொதிக்கிற இடத்துல தான் நான் கற்றுக்கினேன். ஏன்னா இங்கே அமைதியாக இருக்கும், எந்த ஒரு சத்தமும் இருக்காது. இந்த இடத்துல தான் நான் அது கற்றுக்கினேன். நான் பாட்டு பாடுவேன், இங்கேயே பாடுவேன். இப்போ எரியுதுன்னா பாட்டு பாடினே இருப்பேன். அப்படியே என் குரல் நல்லா இருக்குதுன்னு எனக்கு அப்போ தான் தெரிஞ்சுது. பொதிக்கிறேன்னா பாட்டு பாடினே குயின் உண்டுவேன். அந்த மாதிரி இருக்கிறப்போ நல்லா பாட்டு பாடுவேன்னு அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது. வீட்டில் பாடிக்கிறேன் நிறையா. அந்த மாதிரி பாட்டு பாடுவேன்னு அதுக்கப்புறம் தெரியும், நல்லா பாடுவேன்.
சூப்பராக நிறைய கதைகள், நிறைய விஷயங்கள் எல்லாமே பேசணும். இந்த இது எப்போவுமே பிணம் எரிக்கிறது, பிணம் புதைக்கிறது அப்படிங்கிறதே வாழ்க்கை போயிட்டு இருக்கிற மத்தியில் ஒரு நடிகன் ஆகணும் அப்படிங்கிற நிறைய விஷயம் இருக்குது. இன்கேஸ் இதுக்காக எவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்கீங்க, இனிமேல் இது கண்டிப்பாக நடக்கணுங்கிற எவ்வளோ ஆசை உனக்கு?
ரொம்ப ஆசை இருக்குதுண்ணா எனக்கு வந்து. இந்த வீடியோ பார்க்குறாங்க, எவ்வளோ பேர் பார்க்க போகிறாங்க, இதுக்கு முன்னாடி கொடுத்த சேனலும் பார்த்தாங்க. எனக்கு வந்து ஒரு சான்ஸு கொடுத்தாங்கன்னா இப்போ நான் 10,000 பாடிக்கிட்டே அடிச்சிருக்கிறேன், அவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கிறேன். இப்போ எனக்கு யாருன்னா ஒருத்தவங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க யாருன்னா ஒருத்தவங்க எதனா ஒரு மூலியமாக ஒரு சின்ன ஒரு சான்ஸு கொடுத்தாலுமே நான் அதை பிடிச்சின்னு மேலே வந்துடுவேன். வந்துட்டேன்னா இப்போ அவங்கள நான் காலத்துக்கு மறக்க மாட்டேன். அவங்களுக்கும் அது புண்ணியமாக சேரும். இப்போ ஒருத்தன் கஷ்டப்படுறவங்க லைஃப்பை மாறி யார் யாருக்கோ இது பண்ணுறாங்க, கஷ்டத்துலேருந்து ஒருத்தனை மேலே எடுத்துன்னு வரலாம். அந்த மாதிரி எடுத்துன்னு வந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லா இதுவாக இருக்கும். அதான் எனக்கு எப்படின்னா நடிக்கிறதுல நான் எதனா ஒரு சான்ஸ் கிடச்சிதுன்னா நான் பிடிச்சின்னு வந்துடுவேன். எங்கள் அம்மா கஷ்டப்படுறாங்க, சுகர் வந்து உக்காந்துக்கிறாங்க வீட்டில். என் தம்பி நான் தான் பார்த்துக்கணும். எங்கள் அப்பா இறந்து 15 வருஷம் ஆயிடுச்சு. நான் இவ்வளோ பாடியும் எரிச்சு ரொம்ப நான் எனக்கு வந்து எதனா ஒரு சான்ஸ் கிடச்சிதுன்னா அதை புடிச்சின்னு அப்படியே மேலே வந்துடுவேன். கஷ்டத்துலேயே நம்ம கஷ்டத்துலேயே பிறந்துட்டோம், பிச்சைக்காரனாக பிறந்துட்டோம். பிச்சைக்காரனாக இறந்தால் அது நம்ம தான் தப்பு தான். நம்ம பிறக்கிறது எப்படியோ அது நம்ம தலை விதி பிறந்துட்டோம். நம்ம பிச்சைக்காரனாக இருக்கக்கூடாது, நம்ம ஒன்றுமே இல்லாதவனா போகக்கூடாது, எல்லாமே பார்த்துட்டு போகணும். அதனால் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிதுன்னா அதை நான் பயன்படுத்திப்பேன். எனக்கு யாருன்னா ஒருத்தவங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க யாருன்னா ஒருத்தவங்க எதனா ஒரு மூலியமாக கொடுத்தாங்கன்னா அது என்ன மாற்றும், என் வாழ்க்கையை மாற்றும், என்ன மாரி இருக்கிற நிறைய பேர் வாழ்க்கையை மாற்றும், எங்கள் அம்மாவுக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கும், என் குடும்பமே மாறிடும் டோட்டலாக. நான் ஒரு நல்ல இடத்துக்கு வந்துடுவேன். இதெல்லாம் பண்ணாங்கன்னா யாருன்னா ஒருத்தவங்க பார்த்து பண்ணாங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரில, மனசு அவ்வளோ வலிக்குது. எனக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் அழ வராது. நீங்கள் சொல்லலாம் என்னப்பா இப்படி பேசுகிற, அழ வரலையான்ட்டு. ஏன்னா எவ்வளோ பொணத்தை பார்க்குறோம், எவ்வளோ செய்தி, ஆக்சிடெண்ட்டு, லவ் ஃபெயிலியரு, தூக்கு மாட்டினா, அதெல்லாம் பார்த்து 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 நம்மளுக்கு வந்து கண்ணுலேருந்து இந்த தண்ணி வரதே போயிடுச்சு. என்னதான் இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலுமே மனசு தான் வலிக்கும். இப்போ கூட மனசு அப்படி வலிக்குது, என்ன பேசுதுன்னு தெரில. கண்ணுலேருந்து தண்ணி வராது, அது ஒரு மாதிரி வலிக்கும், உள்ளே குத்துற மாதிரி இருக்கும். இப்போ கூட அப்படி தான் இருக்குது. இந்த இவ்வளோ தொழு வருது தண்ணி, அது கீழே வர மாட்டேங்குது. ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். நிறைய என்னால் வந்து அழ முடியல, வாயை விட்டு. கஷ்டம் அவ்வளோ இருக்குது உள்ளே, அது வந்து சொல்ல முடியல, அப்படி ஒரு கஷ்டம் அது.
இந்த இடத்துல நமக்கு மரணிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பெரிய ஆளாகி ஆகணும் தான் இந்த இடத்துல கடைசியாக நம்ம மரணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி.
இப்படியே கூட நான் இறந்துட்டேன்னா என்னை இதேமாரி ஒரு இடத்துல பொச்சிருவாங்க. பொச்சிட்டு என் சமாதி கட்ட கூட எங்கள் அம்மா துட்டு இல்லாத போயிடுவாங்க. ஏன்னா எங்கள் அம்மா ஒன்றுமே இல்லை, என்னை விட்டா எங்கள் அம்மாவுக்கு யாரும் இல்லை. இதை நான் ஒரு நல்ல இடத்துக்கு போயிட்டு, நல்ல ஒரு இடத்துக்கு போயிட்டு எங்கள் அம்மாவை நல்லா சேஃப்டி பண்ணிட்டு, அப்போ எனக்கு எதனா ஒன்று ஆயிடுச்சுன்னா கூட எனக்குன்ட்டு இந்தமாரி ஒரு சமாதி மாரி கொண்டா பண்ணுவாங்க. அதுக்குனாச்சும் வீட்டில் காசு சேர்த்து வைக்கணும். அதுக்கெல்லாம் நான் ஒரு நல்ல இடத்துக்கு போனால் தான் எனக்கு இந்த எதனா ஒரு வாய்ப்பு கிடச்சிதுன்னா நான் அது புடிச்சினே வந்துடுவேன். வணக்கம்.
உங்கள் தங்க நகையை விற்று உடனடி பணம் பெற Max Gold. Call 04445454545.
Chennai Silks ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
PERIYAR MANIAMMAI Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.